ஏஐ வந்து வேலையை பறிக்குதான். ஏஐ வந்து வேலையை பறிக்குதான். இளையராஜான்னு ஒருத்தர் இருக்காரு, இசைஞானி இளையராஜா. அவர்கிட்ட இதே கேள்வியை முன் வைக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு, நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பறி போச்சு அப்படின்னு. அப்ப இளையராஜா என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
இந்த ஏஐ கூட நான் போட்டி போடுவேன்.
பெரிய விஷயங்க.
இந்த எண்ணம் இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு வரணும்னு ஒரு இளையராஜா சொல்றாரு அப்படின்னா, 80 வயசு இளையராஜாக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு இல்லைன்னா அது சமூக வலைதளங்களின் குற்றமா, இளைஞர்களின் குற்றமா ஐயா?
சூப்பர் சூப்பர் சூப்பர். இளைஞர்களோட குற்றம் தான்.
அது எங்க அக்கா ராஜேஸ்வரி அக்கா, தாய் கிழவி, சத்தமா பேசாத மூச்சு வாங்கும். கணினி வேண்டாம்னு சொல்லி ஒரு போராட்டம் 1980கள்ல இருந்து 90 வரைக்கும் நடந்துச்சு.
சரி.
யாரு பண்ணா தெரியுமா?
யாரு?
வங்கி ஊழியர்கள் பண்ணாங்க. இன்னைக்கு போராட்டம் பண்ணுவாங்களா அதே வங்கி ஊழியர்கள்? கம்ப்யூட்டர் வந்துச்சுன்னா வேலை போயிரும் வேலை போயிரும்னு அன்னைக்கு புலம்புனாங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காதுங்கிறதா
அதான் உண்மை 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 உண்மைதான்.